வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் வெங்கடாசலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம். இன்றைக்கு Aalam life YouTube சேனலின் தகவல் பெட்டி நிகழ்வுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, உத்தரப்பிரதேச மாநிலத்துல காசியாபாத் நகர்ல நடந்த ஒரு துயரமான சம்பவத்தை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இதுவரைக்கும் நீங்க Aalam life YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் கருத்துக்கள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வாங்க நிகழ்வுக்குள்ள போலாம். டெல்லிக்கு அருகே உத்தரப்பிரதேச மாநிலத்துல காசியாபாத் நகரில் சாகி பாபா அப்படின்ற குடியிருப்பு பகுதியில பாரத் செட்டி அப்படின்ற ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு இருக்கு. அந்த அடுக்குமாடி குடியிருப்புல சரியா பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி அதிகாலை 2:15 இருந்து 2:30 மணிக்கு அடுக்குமாடி குடியிருப்பான 9வது மாடியிலிருந்து பால்கனி மாடத்துல இருந்து 3 சிறுமிகள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா தற்கொலைக்கு முயற்சி பண்ணி கீழே விழுந்துடுறாங்க. அப்படி விழும்போது பலத்த காயமடைந்து ரத்த வெள்ளத்துல அவங்க வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில போராடிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள்லாம் இந்த சத்தத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்து உடனே அந்த இடத்துக்கு வந்து அந்த பாதிக்கப்பட்டவர்களை, காயமடைந்தவர்களை உடனடியாக மீட்டு லோடியில இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கொண்டு போறாங்க. ஆனா வழியிலேயே அந்த 3 சிறுமிகளோட உயிர் திரிந்தது அப்படின்னு சொல்லி மருத்துவர்கள் சொல்லிடுறாங்க. இப்ப என்ன நடந்தது? ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இந்த 3 சிறுமிகள் எதற்காக தற்கொலை செய்யணும்? ஷாகி பாபா அப்படின்ற பகுதி இருக்கு. அங்க பாரத் செட்டி அடுக்குமாடி குடியிருப்புல 9வது மாடியில வந்து வசித்து வரக்கூடியவர் தான் சேத்தன்குமார். இந்த சேத்தன்குமாருக்கு 2 மனைவிகள். அவருக்கு என்னன்னா 3 பெண் குழந்தைகள் இருக்காங்க, ஒரு பையன் இருக்கான். 2 மனைவிகளோடையும் இந்த பெண் குழந்தைகளோடையும் ஒரே குடும்பத்துல வசித்து வராரு. இந்த பெண் குழந்தைகளுக்கு ஏஜ் டிஃபரெண்ட் பாத்தீங்கன்னா, முதல் குழந்தை ரிஷிகான்னு சொல்றோம், அவங்களுக்கு வந்து 16 வயது. ரெண்டாவது குழந்தை வந்து பாத்தீங்கன்னா பிராக்சி, அவங்களுக்கு 14 வயது. மூன்றாவது குழந்தை வந்து பாகி, அதுவும் பெண் குழந்தை, அவங்களுக்கு 12 வயது. இந்த 12 வயது, 16 வயது, 14 வயது பெண் குழந்தைகள் 3 பேருமே வந்து எப்பவுமே வந்து என்ன செய்வாங்கன்னா ஒன்றாதான் படிப்பாங்க, ஒன்றாதான் வேலை செய்வாங்கன்னு சொல்லியிருக்காரு. இப்ப இவங்க தற்கொலை செய்த உடனேயே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. தகவல் தெரிவித்த உடனேயே வராக காவல்துறை விசாரணை மேற்கொள்றாங்க. அவங்க தந்தை இடத்துல ஃபர்ஸ்ட் விசாரணையை ஆரம்பிக்கிறாங்க. தந்தை சேத்தன்குமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய 3 மகள்களும் கொரோனா காலத்துல இருந்து செல்போனுக்கு ரொம்ப அடிமையாயிட்டாங்க. அவங்க பள்ளிக்கூடத்துக்கே வந்து போகிறதுல கடந்த 2 ஆண்டு காலமா படிக்கவே அவங்க போகல, எப்பவும் செல்போன் கையுமாவே இருப்பாங்கன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவங்க ஒரு அறைக்குள்ள போய் தாளிட்டுப்பாங்க. 3 பேரும் ஒன்னா சேர்ந்து தான் குளிப்பாங்க.
உடை உடுத்துவாங்க, தூங்குவாங்க, செல்போன்ல கேம் விளையாடுவாங்க. இதுதான் அவங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கா இருந்திருக்கு. இதை வந்து பல நேரங்கள்ல நான் கண்டிச்சிருக்கேன். ஆனா அவங்கள அந்த செல்போன் அடிமையிலிருந்து என்னால மீட்க முடியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அவங்க அம்மாவோடையும் என்கொயரி போயிருக்கு. அவங்க என்கொயரி பண்ணும்போது தான் சில திடுக்கிடும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வந்து கிடைச்சிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்க பிள்ளைங்க எப்பவுமே வந்து கொரிய மொழியில பேசிப்பாங்க, கொரிய கலாச்சாரத்தை அதிகமா பின்பற்றணும்னு நினைப்பாங்க. எப்பவுமே என்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க கொரியாக்காரர்கள், நாங்க இந்தியாக்காரர் கிடையாது அப்படின்னு சொல்லி அடிக்கடி அவங்க பேசிப்பாங்க. இந்த 3 சிறுமிகளுமே அப்ப அந்த செல்போன்ல ஏதோ விளையாடி இருக்காங்கன்னு காவல்துறை கண்டுபிடிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த ரூமை ஆய்வு செய்த போது 8 பக்க அளவிலான ஒரு தற்கொலை குறிப்பும் வந்து கிடைக்குது. அப்பதான் அந்த கடிதத்துல பல அதிர்ச்சிகரமான சம்பவங்கள் வந்து இருக்கிறத பார்த்து காவல்துறை அதிர்ச்சி அடைகிறாங்க. அந்த கேமுக்கு பேரு கொரியன் லவ் கேம். அந்த கேமை இந்த 3 மாணவிகளும் ஒன்று சேர்ந்து விளையாடி இருக்காங்க. அது என்ன கொரியன் லவ் கேம், அந்த 8 பக்க கடித குறிப்பு என்ன அப்படின்றத குறித்து நம்ம இப்ப பார்க்க போறோம். இந்த கொரியன் லவ் கேம்ன்றது 10 ஆண்டுகளுக்கு முன்பாக ரஷ்யாவுல ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கேம் ப்ளூ வேல் அப்படின்னு சொல்லி, அதாவது நீல திமிங்கலம் விளையாட்டு. இந்த நீல திமிங்கலம் விளையாட்டு உலகம் முழுவதும் பரவி பல்வேறு இளைஞர்களுடைய உயிர்களை காவு வாங்கியது அப்படின்னு சொன்னா அது மிகையல்ல. அதுல ஒரு 50 சவால்கள் இருக்கும். அது என்ன 50 சவால் அப்படின்னா, நடுராத்திரியில் விழித்து கொள்ள செய்தல், அதிவேகத்துல பைக்கை வந்து இயக்க செய்தல், சுடுகாட்டுல போய் ராத்திரியில நிற்கணும், இது போன்ற சவால்களை சேலஞ்சை அது கொடுக்கும். 50 சவால். அதுலயும் ஆபத்தான சவால்கள் அடுத்து வரும். சில நடைமுறைக்கு சாத்தியமான சவால்களை ஆரம்பத்துல கொடுத்து அந்த கேமுக்கு அடிமையாகன பின்னாடி என்ன செய்வாங்க அப்படின்னா, ஆபத்தான சவால்களை கொடுப்பாங்க. அதாவது மாடியில போய் மொட்டை மாடியில அந்த விளிம்புல நிக்க சொல்லுவாங்க, அதிவேகமாக பைக்கை வந்து இயக்க செய்தல், இது போன்ற ஆபத்தான விளையாட்டுகளையும் அந்த சவால்ல கொடுத்து அவங்கள உயிரிழக்க செய்யக்கூடிய அபாயத்துக்கு தள்ளிடும். இந்த கேம் என்ன செய்யுது அப்படின்னா, அவங்கள படிப்படியா தன்னுடைய கண்ட்ரோல் வலைக்குள்ள கொண்டு வந்து, ட்ராக்குள்ள கொண்டு வந்து அவங்கள தற்கொலைக்கு தூண்டும். ஒரு சேலஞ்சில தோல்வி அடைந்தா அவங்கள இகழ்ச்சி அடைய செய்யும். இந்த மாதிரி மனநிலை உள்ள மாணவர்களை அது அடையாளம் கண்டு கொள்ளும். தனியா இருக்கக்கூடிய மாணவர்கள், யாரிடமும் பேசாத மாணவர்கள், எப்போதுமே செல்போன்ல மூழ்கி கிடக்க மாணவர்கள் தான் இந்த டிராப்புக்குள்ள விழுவாங்க. இதுதான் ப்ளூ வேல் கேம்னு சொல்லக்கூடிய விளையாட்டு. இது தடை செய்யப்பட்டுள்ளது. இன்னும் சொல்ல போனா சில கேம் ஆபத்தான கேம் சேலஞ்ச் கேம்லாம் வந்துச்சு. மோமோ சேலஞ்சுன்னு சொல்லக்கூடிய கேம் என்ன செய்யும் அப்படின்னா, வாட்ஸ்அப்ல ஒரு ஹாய் அப்படின்ற அன்னோன் நம்பர்ல இருந்து ஒரு மெசேஜ் வரும். நம்ம அதுக்கு ரிப்ளை பண்ணனா ஹயம் மோமோ அப்படின்னு சொல்லி அது ஆரம்பிக்கும். அப்ப அந்த மோமோ கேம் என்ன பண்ணும்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்முடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கும். படிப்படியா அந்த ட்ராப்குள்ள நம்ம விழ ஆரம்பிப்போம். அது லவ்லியா, கைண்டா, அன்பா பேச ஆரம்பிக்கும். அப்ப பேச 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 நம்ம அதுக்கு அடிக்ட் ஆன உடனே நம்முடைய இன்னர் காரியம்னு சொல்லக்கூடிய இருக்குது இல்லையா, நம்முடைய பர்சனல் டீடைல்ஸ் எல்லாம் அந்த மொபைல் வந்து டேப் பண்ணிக்கும். டேப் பண்ண உடனே நம்மை அடிமையாக்கி அது என்ன செய்யும், ஒரு பயமுறுத்தக்கூடிய திகிலூட்டக்கூடிய பிக்சர்ஸை அதுக்கப்புறம் அனுப்ப ஆரம்பிக்கும். இதுல மன உளைச்சல் அடைந்து இறந்தவர்கள் ஏராளம். நம்முடைய பர்சனல் டீட்டெயில்ஸை அவங்க கிட்ட சொல்லிடுவேன், இவங்க கிட்ட சொல்லிடுவேன்னு சொல்லி 12 வயது சிறுமி முதல் வாலிபர் 35 வயதுடைய இளைஞர் வரை இந்த மோமோ கேம்ஸ்க்கு அடிக்ட் ஆகி இறந்தவர்கள் ஏராளம். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா இதே போல நிறைய கேம் சேலஞ்ச் கேம் வந்து தொடர்ச்சியா காவு வாங்கிக்கிட்டே இருக்கு உயிர்களை. அதுக்கப்புறம் ஆன்லைன் விளையாட்டு ரம்மியில இறந்தவர்கள் ஏராளம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்ப இந்த செல்போன் இந்த அளவுக்கு இளைஞர்களிடத்துல ஏன் இந்த தீவிரமான பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படின்றத குறித்து நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். இப்ப இந்த 8 பக்க கட்டுரையை கைப்பற்றினாங்க இல்லையா காவல்துறை, அதுல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாணவிகள் தன்னுடைய தந்தைக்கு உருக்கமா கடிதம் எழுதியிருக்காங்க. அன்பு தந்தையே எங்களை மன்னித்து விடுங்கள். முதல்ல அவங்க சாரி கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் நாங்க வந்து கொரியாக்காரர்கள், எங்களுக்கு கொரியா பாப்பிசை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நாங்க கொரியாக்காரர் கலாச்சாரத்தை ரொம்ப மதிக்கிறோம். நாங்க வந்து லண்டன்ல, அமெரிக்காவுல, தாய்லாந்துல, ஜப்பான்ல இருக்கக்கூடிய நடிகர்களை ரொம்ப விரும்புறோம். அந்த நிகழ்ச்சிகளை பார்க்கறது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நீங்க இந்தியாக்காரங்க, உங்களுக்கு வந்து பாலிவுட் நடிகர்கள் தான் ரொம்ப பிடிக்கும்னு அதுல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, டோபி ஸ்டுடியோ எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அந்த நிகழ்வு பிடிக்கும். ஈவில் நன் அப்படின்ற கேரக்டருடைய கதாபாத்திரம் அந்த கேம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு எழுதியிருக்காங்க. இந்த ஈவில் நன் அப்படின்னா ஒரு சவால் நிறைந்த கேம், திகிலூட்டும் பேய் படம் மாதிரியான ஒரு நன். அவங்க ஒரு கன்னியாஸ்திரி. அந்த அம்மா பள்ளிக்கூடத்துல என்ன செய்வாங்கன்னா மாணவர்களை துன்புறுத்துவாங்க. அந்த மாணவர்கள் அந்த நன் கிட்ட இருந்து, அந்த கன்னியாஸ்திரி கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்றதுதான் அந்த கேம்ல இருக்கும். இது போன்ற திகிலூட்டக்கூடிய கதாபாத்திரங்களை அவங்க பார்க்கறத ரொம்ப விரும்பி இருக்காங்க. ஐஸ்கிரீம் மேன் அப்படின்ற ஒரு கதாபாத்திரமுடைய கேமும் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அதுல எழுதியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா எங்களுடைய தம்பியும் இந்த கொரியன் கலாச்சாரத்துல பழக்கப்படுத்தணும்னு நாங்க நினைச்சோம். அவனுக்கு லோனோ குயினின்னு பேரெல்லாம் நாங்க சூட்டணும். ஆனா எங்க அம்மாவுக்கு இது பிடிக்கல. அம்மா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, உங்களோட நிறுத்திக்கிங்க கொரியன் கலாச்சாரத்தை, தம்பிக்கெல்லாம் கற்றுக் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த சூழ்நிலையை எங்களுக்கு எங்க தம்பி மீதே வந்து வெறுப்புணர்வு ஏற்பட்டதுன்னு சொல்லி அந்த கடிதத்துல குறிப்பிட்டிருக்காங்க. அப்ப பாருங்க, தன்னுடைய நேஷனாலிட்டியை கூட நான் இந்தியன் என்பதை மறந்து நாங்க கொரியாக்காரங்கன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த மாணவிகளோட மனநிலையை அந்த கேம் எப்படி மாத்தி இருக்குன்றதை நம்ம முதல்ல உள்வாங்கணும். அப்ப இது போன்ற சவால் நிறைந்த கேம் எப்படி அவங்க விளையாடி இருப்பாங்க, எவ்வளவு நேரம் விளையாடி இருப்பாங்க, அதை பெற்றோர்கள் கவனிக்காம என்ன செஞ்சிருப்பாங்க? இந்த சமூகம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இது போன்ற கேள்விகளுக்கு விடை காணதான் இந்த வீடியோ பதிவு. அன்பு பெற்றோர்களே, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் நேசிக்கிறீர்களா அப்படின்னு நீங்க கேட்டு பாருங்க. பிள்ளைகள் இந்த கேமை ஏன் தேடி போறாங்க? ஏன் அந்த சவால்ல வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்க? அன்பு காட்டப்பட வேண்டும், காது கொடுத்து கேட்கப்பட வேண்டும். பிள்ளைகள் கூறுவதை நம்ம காது கொடுத்து கேட்கணும், அப்ரிஷியேட் பண்ணணும். பிள்ளைகளை முதுகில் தட்டி பாராட்டு தெரிவிக்க வேண்டும். இன்றைக்கு பிள்ளைகள் பாராட்டுக்காக ஏங்குகிறார்கள், அன்புக்காக ஏங்குகிறார்கள்ன்றத முதல்ல நாம உள்வாங்க வேண்டும். 3 மாணவிகளை மட்டும் இந்த கேம் என்ன செய்யல, உயிரிழப்பு ஏற்படுத்தவில்லை. எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகளை இந்த விளையாட்டுகள் வந்து காவு வாங்கியுள்ளன. அப்ப இந்த ஆன்லைன் விளையாட்டுகள் தான் விளையாட்டுன்ற ஒரு மாயைய இன்றைக்கு சூழல் வந்து ஏற்படுத்தி இருக்கு. இன்றைக்கு வெளி அரங்குல விளையாடக்கூடிய விளையாட்டுகள் எல்லாம் காணாமலே போய்விட்டன. அதற்கு காரணம் என்ன? நாம் தான், பெற்றோர்களாகிய நாமும் இந்த சமூகமும் தான் இந்த தற்கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டும். இன்றைக்கு நம்ம போனை எப்படி கையாளுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். பிள்ளைகள் படிச்சுட்டு இருப்பாங்க, பெற்றோர்கள் 2 பேரும் போனை வச்சு வந்து விளையாடிட்டு இருப்பாங்க, இல்ல அதுல சீரியல் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப பிள்ளைகளோட மனநிலை பாதிக்கப்படுமா பாதிக்கப்படாதா என்பதை நீங்களே சொல்லலாம். சாப்பிடும் போது கூட இன்னைக்கு மொபைல் இல்லாம நம்மால சாப்பிட முடியாது. ஒரு நிமிடம் கூட நம்ம மொபைல் இல்லாம வாழ முடியாது என்ற நிலையை நாமே உருவாக்கி கொண்டோம். இன்றைக்கு இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள், சாதனங்கள், தொலைக்காட்சி பெட்டியும் மொபைல் போன்களும் நமக்கு எஜமானாகி விடக்கூடாது. அந்த கண்டுபிடிப்புகளை நாம் சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். அனைவரும் அமர்ந்து உணவு உண்ணும் போது மொபைல் எதற்கு? நாம் அந்த குழந்தைகளோடு சேர்ந்து பேசி நம்ம சாப்பிட்டோம்னா அந்த உணவு எவ்வளவு முக்கியத்துவம் பெறும்ன்றதை நம்ம உணர்ந்து கொள்ள முடியும். கட்டாயம் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப வீட்டுல நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பள்ளியிலும், பள்ளியில நடத்தக்கூடிய நிகழ்வுகளை அந்த பிள்ளைகள் எங்க வந்து சொல்லுவாங்க, அதற்கான களத்தை, அதற்கான வாய்ப்பை நாம் உருவாக்கி தந்திருக்கிறோமா அப்படின்றத நம்ம முதல்ல உணர வேண்டும். இப்ப பிள்ளைகள் பள்ளியில நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வீடுகள்ல வந்து சொல்வதற்கான தாயோ தந்தையோ காது கொடுத்து கேட்கக்கூடிய சூழலை உருவாக்கி இருக்கிறோமா? நாமும் வந்த உடனே நமது வேலையில் நாம் சேர்ந்து இயங்கிக் கொண்டே, தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்கிறோம். அந்த பிள்ளைகள் எங்கே சென்று சொல்லும், தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த, அங்கு நடந்த பாராட்டை தெரிவிக்க ஒரு ஆத்மா தேவைப்படுகிறது, ஒரு நல் உள்ளம் தேவைப்படுகிறது. இது போன்ற காரணங்களால தான் தவறான பழக்க வழக்கங்கள் கூட ஏற்பட்டு விடுகின்றன. எனவே அன்பு பெற்றோர்களே, பிள்ளைகள் சொல்வதை காது கொடுத்து கேட்க நேரம் ஒதுக்குங்கள். அவர்களோடு சேர்ந்து சாப்பிட பழகுங்கள். மொபைல்ல பார்த்தீங்கன்னா சில கண்ட்ரோல் டிவைடிங் சிஸ்டம் இருக்கு, சேஃப்டி இருக்கு. அப்ப பேரண்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா, கூகுள்ல போயிட்டு ஃபேமிலி லிங்கை அப்லோட் பண்ணி வச்சுக்கணும். அவங்களுடைய ஸ்கிரீனிங் டைமை செட் பண்ணும். 12 மணிக்கு மேல ஆஃப் ஆகக்கூடிய சிஸ்டம் தான் இன்னைக்கு வந்துடுச்சு. மொபைல் போன்ல சில சேஃப்டி லாக்கை வந்து பயன்படுத்தி பிள்ளைகளோட பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம கண்காணிக்க முடியும். கூகுள் ஃபேமிலி லிங்க் அதை வந்து கூகுள்ல இருந்து டவுன்லோட் பண்ணி நம்ம என்ன செய்ய முடியும், பாதுகாப்பு அம்சங்களை வந்து சரிப்படுத்த முடியும். அதே போல ஸ்கிரீனிங் டைமை செட் பண்ண முடியும். பிள்ளைகள் இவ்வளவு நேரம் தான் வாட்ச் பண்ணும், 1 ஹவர் தான் மொபைல் வாட்ச் பண்ணா அதே தானா வந்து ஆஃப் ஆயிடும். அந்த அளவுக்கு செட்டிங் இருக்கு.
யூடியூப் கிட்ஸ்ல பாதுகாப்பான அம்சங்கள் நிறைந்த வீடியோக்களை மட்டும்தான் தரவிறக்கம் செய்து பார்க்க முடியும். நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, ஒவ்வொரு ஆப்பை டவுன்லோட் பண்ணும்போதும் கேமரா வந்து பெர்மிஷன் கொடுத்துருவோம், மைக்ரோஃபோனுக்கு பெர்மிஷன் கொடுத்துருவோம், லொக்கேஷனுக்கு பெர்மிஷன் கொடுத்துருவோம். இதுல நமக்கு அன்வான்ட், அதாவது பாதுகாப்பு அம்சங்கள் குறைபாடுள்ள ஆப்லாம் அதுல வந்துடும். ஈவில் ஆப், அது வந்து நமக்கு பாதகத்தை உண்டாக்கக்கூடியது, நம்முடைய மணி திருடக்கூடிய ஆப்பா இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து என்ன செய்யும் அப்படின்னா, நிறைய ஆப்பை வந்து நம்ம பெர்மிஷன் கொடுத்துருவோம். அப்பப்போ நம்முடைய மொபைலில் வந்து சர்ச் பண்ணி தேவையற்ற ஆப்களை ரிமூவ் பண்ணும். அதே போல் அன்னோன் நம்பர்ஸ்லேருந்து வரக்கூடிய லிங்க்கில் வந்து நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, பதிவிறக்கம் செய்யக்கூடாது. அதே போல் நம்முடைய தெரிந்த நபர்களிடத்திலே வரும்போது கூட புகைப்படங்கள் இது போன்ற தரவுகளை வந்து அப்பப்போ பதிவிறக்கம் செய்யாமல் நம்ம மொபைலை பாதுகாப்பு நிறைந்த சாதனமாக நாம் பயன்படுத்தினால் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். குறிப்பாக குழந்தைகளிடத்தில் நேரம் செலவழிக்க வேண்டும் என்பது இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லும் செய்தி. இது போன்ற தகவல்களை நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டுமானால் Aalam life YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி தோழர்களே.